Hi viewers, welcome to our channel. Vihari Tamil புத்தாண்டு 2019 பலன்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2019 ஏப்ரல் 14, அதாவது சித்திரை 1 அன்று பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டு விஹாரி வருடம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கான பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த விகாரி வருடத்தில் ரிஷபராசிக்காரர்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தையும் நழுவ விடாமல் பயன்படுத்தி முன்னேறுவீங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களிடம் அறிமுகம் கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்தும் வலிமை ஏற்படும். உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சாதகமாக முடியும். ராசிக்கு 11ல் செவ்வாய் இருக்கிறதுனால செல்வம் செல்வாக்கு உயரும். அனுபவபூர்வமாக பேசி காரியம் சாதிப்பீங்க. முக்கிய முடிவுகளை துணிஞ்சு எடுப்பீங்க. எதிர்பாராத பண வரவு உண்டு. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிந்து வளர்ப்பீங்க. சகோதரர்கள் அன்புடன் இருப்பாங்க. இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு ராசிக்கு 2இல் ராகுவும் 8ல் கேதுவும் இருக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். பேச்சில் கடுமை வேண்டாம். யதார்த்தமாக பேசுவதை கூட சிலர் தவறாக புரிஞ்சு கொள்கிற சூழ்நிலைகள் ஏற்படும். மற்றவர்கள் விவகாரத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த விகாரி வருடத்தில் 19/5/2019லேருந்து 27/10/2019 வரைக்கும் குரு 7ல் இருந்து கொண்டு ராசியை பார்க்கறதுனால உங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மகளின் திருமணத்தை விமர்சையாக நடத்துவீங்க. மகனுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. நீங்கள் வருட தொடக்கத்துலேருந்து 15/5/2019 வரைக்கும் குரு அதிசாரமாக இருக்கிறதுனால உங்களை பற்றி வீண் வதந்திகள் ஏற்படும். ஏன்னா குரு வந்து 8ல் மறைகிறாரு. அதனால் திடீர் பயணங்கள், உடல் அசதி உண்டாகும். அவசியமான செலவுகள் அதிகரித்தபடியே இருக்கும். முக்கிய ஆவணங்களை கையாளுறதுல கவனமாக இருக்கணும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அவருக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படும். யாருக்கும் எதற்கும் ஜாமீன் கொடுக்கவே கூடாது இந்த டைமில். நீங்கள் வருட தொடக்கத்துலேருந்து 18/5/2019 வரைக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் அஷ்டம சனி தொடர்றதுனால அடிக்கடி கோபம் ஏற்படும். கடந்த கால ஏமாற்றங்களை நினைத்து வருத்தப்படுவீங்க. மூன்றாவது நபர்களிடம் குடும்ப விஷயங்களை சொல்லி கொண்டிருக்க வேண்டாம். அடிக்கடி தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். பெரிய நோய்கள் இருப்பதை பற்றி மன பிரதமை கூட ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கதா செய்யும். புதுசாக அறிமுகமாகும் நபர்களை நம்பி முதலீடு செய்யக்கூடாது. கட்டட உதிரி பாகங்கள், மூலிகை, பெட்ரோல், உணவு வகை இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வேலையாட்களோட ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் நிலையற்ற சூழ்நிலை ஏற்படக்கூடும். தானுண்டு தன்னோட வேலையுண்டு அப்படின்னு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதிகாரிகள் குறை கூறினாலும் பொறுமையை கடைபிடிக்கணும். சக ஊழியர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த சலுகைகளும் பதவி உயர்வும் தாமதமாக கிடைக்கும் கண்டிப்பாக. ஆனால் தாமதமாகலாம். அவதூறு வழக்குகளும் ஏற்பட சூழ்நிலை உண்டாகலாம்.
மாணவர்கள் பாடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். விளையாடும் போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். கலைத்துறையினருக்கு கிசுகிசு தொல்லைகள் ஏற்படக்கூடலாம். உங்களோட படைப்புகளை ரகசியமாக வச்சுக்கொள்வது ரொம்பவே அவசியமான ஒன்றாவே இருக்குது. உங்களோட பரிகாரம் என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இளந்தருளி இருக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை கிருத்திகை நட்சத்திரம் அன்று வழிபட்டால் நல்லது நடக்கும். இல்லைன்னா நீங்கள் முருகப்பெருமான கிருத்திகை நட்சத்திரம் அன்று வழிபட்டாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆன்மீக மற்றும் ஜோதிட சம்பந்தமான எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புங்க. அதற்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
இது போன்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக மற்றும் ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் உங்களோட மொபைல்லேருந்தே உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.